வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. ராகுல் காந்தி நேற்று ஒரு முக்கியமான ஒரு பட்டியலை வெளியிட்டார். அதாவது அதுக்கு முன்னாடி அவர் சில விஷயங்கள் சொன்னார். நான் வந்து ஒரு தொண்டன் தான், மக்களுக்கான தொண்டன், மக்களை கடவுளாக பார்க்குறவன். ஆனால் மோடி அவர்கள் அவரே கடவுள், அவரே ஒரு பரமாத்மா. ஆனால் அந்த பரமாத்மா சில சம்பவங்களை செஞ்சுருக்காரு, நான் லிஸ்ட்டை வெளியிடுறேன்னு சில செய்திகளை வந்து அவர் சொல்லியிருக்கிறார். மோடி அவர்கள் எதிர்க்கட்சிகளை குறித்து கருத்தியல் ரீதியான விமர்சனம் வைக்க முடியலன்னா கிறிஸ்தவ கைக்கூலி, வெளிநாட்டு கைக்கூலி, தேச துரோகி அப்படின்றவாங்க. அதானி ஏயா கொள்ளையடிச்சார்னு கேட்டால் நீ தேச துரோகி அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதையெல்லாம் ராகுல் தொடர்ச்சியாக கண்டிச்சுட்டு அதை எடுத்துரைத்துட்டு வர்றார். இந்த நிலையில் காங்கிரஸ் மீது, குறிப்பாக ராகுல் காந்தி மீது அவர்கள் வைக்கிற விமர்சனம், ராகுல் காந்தி மற்றும் திமுக கூட்டணி கட்சிகள் எல்லாரும் இவங்கெல்லாம் வாரிசு அரசியல், குடும்ப அரசியல், திறமை இல்லாதவங்க எல்லாம் வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான விமர்சனத்தை முன் வைப்பாங்க. ஆனால் ஒரு ஒரு வாரிசு அரசியலோ குடும்ப அரசியலோ அந்த கட்சிக்கு தொடர்பில்லாதவர்கள் மகன் என்ற காரணத்தினால், மருமகன் என்ற காரணத்தினால், பேரன் என்ற காரணத்தினால் வருவதுங்கிறது வேற. ஆனால் இந்த உங்கள் அப்பாவோட பையங்கிற ஒரே காரணத்துக்காக அவருக்கு வேணும், மாமனாரோட மருமகங்கிறதுக்காக வேணும், பேரங்கிறது ஒரே அந்த தகுதியை தவிர்த்து வேறு எந்த தகுதி இல்லாதவர்கள்லாம் இந்த மோடி அமைச்சரவையில் அமைச்சராக இருக்கிறாங்க அப்படின்னு குற்றச்சாட்டு வைத்ததோடு மட்டும் இல்லாமல் அனைவருடைய லிஸ்ட்டையும் ராகுல் காந்தி வந்து வெளியிட்டிருக்கிறார். எத்தனை பேர் சொல்லியிருக்காருன்னா, மொத்தமே இவங்களுடைய லிஸ்ட்டில் ஐம்பத்தி ரெண்டு பேர் இருக்காங்கன்னா இருபது பேர் வாரிசு அரசியல் மட்டும்தான் இருக்கிறாங்க. கட்சிக்காக உழைத்தவர், கட்சிக்காக சேவை செய்தவர், மக்களோட மக்களாக நின்றவர் என்ற தகுதியெல்லாம் தள்ளி வைத்துவிட்டு இன்னாருடைய மகன், இந்த அமைச்சரோட பையன், இந்த முன்னாள் முதலமைச்சரோட பையன், இவருடைய பேரன், இவருடைய மருமகங்கிற ஒரே காரணத்திற்காக இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக கூட்டணி அரசரவையில் இருபது பேர் வாரிசு அரசியல் இருக்குது அப்படின்னு ராகுல் காந்தி லிஸ்ட்டோடு வெளியிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, கட்சிக்காக பரம்பரை பரம்பரையாக கட்சியில் போராடி இருக்கிறவனெல்லாம் நீ இன்னார் பையன் அன்னார் பையன் வாரிசுன்னு சொல்கிற நீங்கள் இப்போது அதிகாரத்தை நுகர்வதற்காக எப்படியாவது தக்க வைக்கணுங்கிறதுக்காக எத்தனை பேரை அப்பீஸ் பண்ணி தாஜா பண்ணி அவன் பையனுக்கு தரேன் பேரனுக்கு தரேன்னு சொல்லி அமைச்சரவை கொடுத்து நெப்போட்டிசம் வாரிசு அரசியலை நீங்கள் ஊக்குவிச்சிருக்கீங்க அப்படிங்கிறதுக்கு அவர் சில உதாரணங்களுடன் சொல்லியிருக்காரு. இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் முன்னாள் பிரதமர் தேவகவுடையா மகன் எஸ் டி குமாரசாமி, முன்னாள் பிரதமர் சௌத்ரி சரண் சிங்கின் பேரன் ஜெயந்த் சிங் சௌத்ரி. அந்த சரண் சிங்கனுடைய பேரனுக்கு எதுக்கு கொடுத்தாங்கன்னா, அந்த ஜாட் மக்கள் மீது இருக்க கோபம், விவசாயிகள் போராட்டத்தினால் அந்த சமுதாய மக்களிடம் ஏற்பட்ட அதிருப்தி, இதனால் கடைசி நேரத்தில் பேரம் பேசி அப்பீஸ் பண்ணி உள்ளே வரப்பட்ட அவருக்கு மந்திரி பதவி. ஸோ மந்திரி பதவி எந்த எந்த அளவுகோலில் கொடுக்கப்படுதுன்னு பார்த்தீங்களா? அந்த கட்சிக்கோ அந்த மக்களுக்கோ தொடர்ந்து வேலை பார்த்தவர்கள், சேவை செய்தவர்கள், அந்த வெற்றிக்கு கூட்டணிக்கு உழைத்தவர்கள்ங்கிற அடிப்படையில் கிடையாது. கடைசி நேரத்தில் டீல் பேசினவங்க, அப்பீஸ் பண்ணவங்க அவர்களுக்கெல்லாம் இங்கு கிடைத்திருக்கிறது. அதற்கு பிறகு பீகார் முன்னாள் முதல்வர் கர்பூரி தாக்கூர் மகன் ராம்நாத் தாக்கூர், ஹரியானா முன்னாள் முதல்வர் ராவ் பிரதே பிரதிரேங்க சிங்கின் மகன் இந்திரஜித் சிங், பஞ்சாப் முன்னாள் முதல்வர் பியான் சிங்கின் பேரன் ரமணித் சிங் பிட்டு, முன்னாள் மத்திய அமைச்சர் மாதவ் ராவ் சிந்தியா மகன் ஜோதிராத்யா சிந்தியா, முன்னாள் மத்திய அமைச்சர் ராம்விலாஸ் பஸ்வான் மகன் சிராக் பஸ்வான் அவங்களோடையே இருக்கிறார். அப்புறம் இன்னும் லிஸ்ட் இருக்குது. முன்னாள் மத்திய அமைச்சர் எரன் நாயுடு மகன் ராம்மோகன் நாயுடு, முன்னாள் மத்திய அமைச்சர் வேத் பிரகாஷ் கோயல் மகன் பியூஷ் கோயல், முன்னாள் மத்திய அமைச்சர் தேவேந்திர பிரதான் மகன் தர்மேந்திர பிரதான், அருணாச்சல பிரதேசத்தின் முதல் இடைக்கால சபாநாயகர் ரிஞ்சின் காரு மகன் கிரண் ரிஜிஜு, மத்திய பிரதேசத்தின் முன்னாள் எம்பி மற்றும் அமைச்சர் ஜெயஸ்ரீ பானர்ஜி மருமகன் ஜே பி நட்டா, உத்தரப்பிரதேச முன்னாள் எம்பி ஜிஜேந்திர பிரசாத் மகன் ஜிஜிதின் பிரசாத், உத்தரப்பிரதேச முன்னாள் அமைச்சர் மகாராஜ் ஆனந்த் சிங்கின் மகன் கீர்த்தி வர்தன் சிங். இப்போ இவர்கள் எல்லாம் எந்த அடிப்படையில், இப்போ மற்ற கட்சிகள்கிட்ட இவர் அவங்க பையன் வந்துட்டார், மாவட்ட செயலாளர் பையன் வந்துட்டார், அமைச்சர் பையன் வந்துட்டாருன்னு சொல்கிறாங்களே, இப்போ இந்த லிஸ்ட்டில் இவங்க மறுக்க போகிறாங்களா? இன்னாருக்கு ஒரு பையன் இல்லை, இன்னாருக்கு ஒரு மருமகன் இல்லை, இன்னாருடைய பேரன் இல்லைன்னு. இப்போ இந்த பட்டியல் இந்த அமைப்பெல்லாம் ஒதுக்கப்பட்டது எந்த அடிப்படையில் அப்படிங்கிற கேள்வியை வந்து ராகுல் காந்தி கேட்டிருக்கிறார். அப்புறம் அப்னா தளம்னு ஒரு கட்சியோட கூட்டணி வச்சாங்களா, அதனுடைய நிறுவனர் சோனேலால் பட்டேல் மகள் அனுப்பிரியா பட்டேல், இவங்களாம் இவங்களுக்கு வெற்றிக்கு உதவியவர்கள். அதனால் வேறு வழியில் கொடுத்து தான் ஆகணும் அமைச்சர் பதவி. மகாராஷ்டிரா முன்னாள் அமைச்சர் ஏக்நாத் காட்சே எம்எல்ஏ மருமகள் ரஷா காட்சே, உத்தரப்பிரதேச மக்களவை வேட்பாளர் ஓம் பிரகாஷ் பாஸ்வான் மகன் கமலேஷ் பாஸ்வான், மேற்கு வங்க முன்னாள் அமைச்சர் மஞ்சுள் கிருஷ்ணா தாக்கூர் மகன் சாந்தனு தாக்கூர், மத்திய பிரதேச முன்னாள் அமைச்சர் கௌரி சங்கர் ஷெஸ்வார் மைத்துனர் வீரேந்திரகுமார் காட்டிக், பீகார் முன்னாள் எம்எல்ஏ ரமேஷ் பிரசாத் யாதவின் மனைவி அன்னபூர்ணா தேவி. இவ்வளோ பேர் லிஸ்ட்டை அவர் சொல்லியிருக்கார். சொல்லிட்டு இந்த பரமாத்மா, இந்த மோடி தன்னைத்தானே பரமாத்மா என்று சொல்லி கொண்டாரே, அவருடைய அமைச்சரவையில் இத்தனை வாரிசுகள் இருக்கிறாங்க, மகன், மகள், பேரன், இப்படி. இதற்கு முன்பே, இப்போ அந்த அமைச்சரவை போடுவதற்கு முன்பே மோடி அரசு, பாஜக அரசியல், வாரிசு அரசியல் இருக்குது. மகனுக்கு மகளுக்கு கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது, அதை மறுப்பதற்கு இல்லை. ஆனால் இந்த அமைச்சரவை இவர்கள் இத்தனை இதுகார என்ன சொன்னாங்க, காங்கிரஸ் வந்தால் குடும்ப அரசியல், வாரிசு அரசியல், திறமை இல்லாதவங்க வந்துடுவாங்க, அப்பாங்கிறதுக்காக வருவான், மகனுங்கிறதுக்காக வருவான், பொண்டாட்டியை கொண்டு வந்துடுவான்னாங்களே. இப்போ இதெல்லாம் என்ன லிஸ்ட்டு? எம்எல்ஏ ஒய்ஃபு, அக்கா, அண்ணன், பேரன், மருமகன், ஒருத்தர் இல்லையே. அப்போ இதெல்லாம் எந்த அடிப்படையில் கொடுக்கப்படுகிறது? கட்சிக்கு உழைத்தவர்கள்னா, வெற்றிக்கு உழைத்தவர்கள்னா, அவங்களுக்கு ஒரு அவர்களுக்கு ஒரு மார்க்கெட் இருக்குன்னா, இல்லை அவங்க அப்பாவுக்கு இருக்குது, அம்மாவுக்கு இருக்குன்னா, அப்போ இது இருபது பேருக்கு நீங்கள் என்ன கணக்கு சொல்வீங்க? அப்போ வாரிசு அரசியல் என்பதை எதிர்க்கட்சிகளுடன் பேச விமர்சிக்க மட்டும் நெப்போட்டிசங்கிறது இந்த மாதிரி விஷயங்களை முன்வைத்து கொண்டு நாங்கள்லாம் குடும்பம் கிடையாது, எங்களுக்கு குடும்பத்தை கொண்டு வர மாட்டோம் என்று சொல்லிக்கொண்டு எதிர்க்கட்சிகளை விமர்சிக்க, மட்டும். இந்த இப்போ உங்கள் கூட்டணி கட்சியிலேயே முக்காவாசி குடும்ப அரசியல் தான். அப்போ மோடி இனிமேல் இந்த குடும்ப அரசியல் வாரிசு அரசியல்னு காங்கிரஸ் கட்சியவோ அல்லது தனது இதர எதிர்கட்சிகளையோ பார்த்து பேச தகுதி இருக்கா? பேச முடியுமா? அவர் இதுகாரும் சொன்ன எல்லாமே உண்மைக்கு முரணானது அப்படிங்கிறது ராகுல் காந்தி சுட்டி காட்டுகிற இந்த லிஸ்ட்டில் இருக்குது. அதுதான் ராகுல் காந்தி சொல்ல விரும்புகிறார். அவர் அதான் சொல்கிறார், நான் சாதாரண மனுஷன், மக்களை தான் நான் கடவுளாக பார்க்குறேன். ஆனால் மோடி தன்னைத்தானே பரமாத்மா கடவுள்னு சொல்லிக்கிறாரு. ஆனால் பரமாத்மா இவ்வளோ பெரிய உண்மைக்கு மாறான விஷயத்தை பண்ணியிருக்காரு. அதைத்தான் அவர் வந்து இந்த இடத்துல கிண்டலடி கிண்டல் அடிக்கலை, கிரிட்டிசைஸ் பண்ணி போடுறாரு. இதெல்லாம் மக்களுக்கு தெரியணுமே. இனிமே பாஜக காரங்க வாரிசு அரசியல்னு பேசுவாங்களா? வாரிசு அரசியல் அவங்க எந்த எந்த அடிப்படையில் பேசுவாங்க? இப்படி ஒரு மக்களவையில் இனி இனி வருங்காலத்தில் எப்பவுமே மோடியால் பேச முடியாது. மோடியாலையும் அமித்ஷாவாலையும் வாரிசு அரசியலுக்கு எதிரானவர்கள், காங்கிரஸ் வாரிசு அரசியல் பண்ணுது, திரிணாமுல் காங்கிரஸில் மருமகனை கொண்டு வராங்க, அகிலேஷ் யாதவ் வாரிசு அரசியல், திமுக வாரிசு அரசியல், பாமக வாரிசு அரசியல் பேச முடியாது. பாமக இப்போதைக்கு பேச மாட்டாங்க, ஏன்னா கூட்டணியில் இருக்கிறதுனால. எந்த கட்சியை பார்த்தும் வாரிசு அரசியல் நெப்போட்டிசம் அவங்களால சொல்ல முடியாது. ஏன்னா அதுக்குனுடைய ஒட்டுமொத்த வடிவமாக இருக்கிறது யார்? பாஜக கூட்டணி தான். அதில் நம்பர் ஒன், அதில் ஒரு போட்டியை வச்சா நம்பர் ஒன்னாக பாஜக இருக்குது. இப்போ இவங்க எந்த அடிப்படையில் பேசுவாங்க? அப்போ இவர்களால் எதை எதை பேச முடியும்? இனிமே இவர்கள் சொன்ன எதுவுமே உண்மை இல்லைங்கிறது நிரூபணமாயிருச்சு. ஊழல், வாரிசு அரசியல் இதை தான் எதிர்கட்சிகள் பண்ணுறாங்க அப்படின்னாரு. ஊழலை பற்றி பாஜக எப்படி பேச முடியும்? நெடுஞ்சாலை ஊழல் வந்து நிலாவுக்கு போயிட்டு வர செலவை விட அதிகமான செலவு நெடுஞ்சாலை ஊழலில் நடந்திருக்குங்கிறது இந்த பாஜக அரசில் வெளியே வந்துச்சு. இவங்க எப்படி எதிர்கட்சிகளுடைய ஊழலை பற்றி பேச முடியும்? ஊழல் கட்சின்னு மற்ற கட்சியை பற்றி எந்த தார்மீக அடிப்படையில் இவங்க பேச முடியும்? தேர்தல் பத்திரத்தில் என்னென்ன நடந்துச்சுங்கிறது அப்பட்டமாக மக்கள் விவாதிச்சாங்க. கடைசி வரையும் தரவே மாட்டோமேன்னு தப்பிச்சுக்கிட்டீங்க. இது போதாதுன்னு ஹிண்டன்பர்க் அறிக்கை உலக நாடுகளே அதை கவனிச்சிச்சு, ஹிண்டன்பர்க் அறிக்கை. அப்புறம் எப்படி நீங்கள் ஊழல், தேர்தல் பத்திரம் இவ்வளோ விஷயத்தை வச்சிருக்கும் போது எதிர்கட்சிகளை பார்த்து ஊழல்னு எப்படி சொல்ல முடியும்? ஊழல்னு சொல்றதற்கான தார்மீக தகுதி கிடையாது. வாரிசு அரசியல் நெப்போட்டிசம் சொல்வதற்கான தார்மீக தகுதியும் இழந்தாச்சு. அப்போ ஊழல்னு எதிர்கட்சிகளை பார்த்து இனிமேல் நீங்கள் பேச முடியாது. தா இந்த அடிப்படையில் வாரிசு அரசியல்னு பேச முடியாது. ரெண்டையுமே நீங்களே இப்போ இது உண்மை கிடையாது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எக்கச்சக்கமான ஊழல்கள், குற்றச்சாட்டுகள் பாஜக அரசின் மீது இருக்குது. வாரிசு அரசியலில் எங்களை மிஞ்ச யாரும் கிடையாது, நாங்கள் தான் அந்த போட்டியில் நம்பர் ஒன்று சொல்லுகிற அளவுக்கு உங்கள் அமைச்சரவை வந்து பட்டியல் போட்டாச்சு. இனி எந்த அடிப்படையில் நீங்கள் என்ன கோணத்தில் நீங்கள் எதிர்கட்சியில் பேச முடியும், விமர்சிக்க முடியும்? நீங்கள் வைக்கிற விமர்சனங்கள் எல்லாமே உங்கள் மீது நூறு விழுக்காடு இருக்கே, எப்படி வைக்க முடியும்? அகண்ட பாரதம், இந்து ராஷ்டிரா, அது கூட நீங்கள் பேசக்கூடாது. ஒரிசாவில் போய் தமிழர்களுக்கு எதிராக பேசியிருக்கீங்க, தமிழ்நாட்டுக்கு எதிராக பேசியிருக்கீங்க, தென்னிந்தியாவுக்கு எதிராக பேசியிருக்கீங்க. கேரளா கர்நாடகா தேர்தல் பிரச்சாரத்தில் கேரளா மக்களை இழிவுபடுத்தும் விதமாக கேரளாவில் இந்த மாதிரி ஜிகாத்திகள் இருக்கிறாங்கன்னு கேரளா மக்களை இழிவுபடுத்தும் விதமாக பேசியிருக்கீங்க. அப்போ உங்களுடைய அகண்ட பாரதம்ங்கிறதும் பொய், உங்களுடைய இந்து உணர்வுங்கிறதும் பொய்.
தமிழ்நாட்டு மக்களுக்கு தண்ணி பிரச்சனை இருக்கும்போது கர்நாடகத்துக்கார ஒருத்தர் அமைச்சராக போட்டு தமிழ்நாட்டு மக்களை அவமானப்படுத்தியிருக்கீங்க. இப்படி தமிழர்களை அவமானப்படுத்தி ஒரிசாவில் பேசுகிறீங்க, மலையாளிகளை இழிவுபடுத்தி கர்நாடகாவில் பேசுகிறீங்க. அப்போ உங்களுடைய அகண்ட பாரதம்னு இனிமேல் நீங்கள் பேசக்கூடாது, இந்து ராஷ்டிரான்னு பேசக்கூடாது. ஏன்னா உங்கள் இந்து ராஷ்டிரத்தில் தமிழர்கள் கிடையாது. அப்போ அப்படி தானே? வி கே பாண்டியன் இந்து தானே? நல்ல வேளை அவர் கிறிஸ்டினா இல்லை, அவர் ஒரு இந்து தான். ஒரு இந்துவை ஒரிசாவில் போய் இவர் ஆட்சி ஆளலாமா, இவர் அறிவுரை கூறலாமாங்கிறீங்க. உங்கள் பார்வையில் அவர் இந்து தானே உங்களுடைய மத அரசியல் படி? ஏன் அப்போ இந்துக்கள், அப்போ இந்துக்கள் நீங்கள் சொல்கிறதும் பொய். இப்போ வி கே பாண்டியன் ஒரு தமிழன் வரும்போது அவர் இந்துங்க தெரிய மாட்டேங்கிறாரு. இந்துவாக இருந்தாலும் அவர் அழியணும், அவர் எதிரியாக பார்க்குறீங்க. அப்போ இப்படியாக நீங்கள் பேசுகிற இந்து ராஷ்டிரா, அகண்ட பாரதம் எல்லாமே உண்மைக்கு முரணானது. இந்துக்களுக்காக பாடுபடுங்கிறீங்க. இங்கே அங்கிருந்து வரக்கூடிய மலையக தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் அவங்களுக்கு ஒரு குடியுரிமை கிடைக்கிறது, அதுக்கான சிட்டிசன் ஆக்ட் வந்தால் இல்லை இல்லை இந்துக்களுக்கு இருக்கட்டும், ஆனால் இலங்கையில் இருக்கிற தமிழர்களுக்கு தரமாட்டோங்கிறீங்க. அப்போ உங்களுடைய இந்து ஒற்றுமை, இந்து ராஷ்டிரா என்பது போய், அகண்ட பாரதம் என்று சொல்லி நாங்களாம் இந்துக்கள் என்று சொல்வது போய், உங்களுடைய அகண்ட பாரதத்தில் தமிழர்கள் இல்லை, இஸ்லாமியர்கள் இல்லை, தென்னிந்தியர்கள் இல்லை அப்படிங்கிற நிரூபணம் ஆயிருச்சு. அப்போ நீங்கள் பேசுகிற கருத்தியலும் மோசடி, நீங்கள் பேசுகிற கருத்தியலுக்கும் மோசடியாக இருக்கீங்க. ஒரிசால போய் ஒரு தமிழன் ஆளலாமான்னு கேட்குறீங்க, இந்து ராஷ்டிராவில் தமிழனுக்கு இடம் இல்லைன்னு ஒத்துக்கிட்டீங்க. அப்போ நீங்கள் பேசுகிற இந்துங்கிறது போய். அப்போ வாக்கு அரசியலுக்காக வாய்க்கு வந்ததை அவ்வப்போது நீங்கள் அள்ளி விட்டுருக்கீங்க, உண்மைக்கு மாறான விஷயங்களை பேசியிருக்கீங்கிறது வெளியாயிருச்சு. அந்த வகையில் வாரிசு அரசியல், குடும்ப அரசியல்னு நீங்கள் சும்மா ஜும்லா, உங்கள் வார்த்தையில் ஜும்லா வா பேசுனதும் மிகப்பெரிய பொய் தான், உண்மை கிடையாது. உண்மையிலேயே உங்களுக்கு வாரிசு அரசியல் மீது விமர்சனம் கிடையாது, குடும்ப அரசியல் மீது விமர்சனம் கிடையாது. ஆதிக்கத்தை நாங்கள் மட்டும் பண்ணுவோம், அதிகாரத்தை நாங்கள் மட்டும் வச்சுக்குவோங்கிறதா உங்கள் கொள்கையை தவிர உண்மையில் குடும்ப அரசியல் நடக்குதே, எளிய மக்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்படுதேங்கிறது உங்களுடைய பரிதவிப்பும் கிடையாது, உண்மையான நோக்கமும் கிடையாதுங்கிறத இந்த அமைச்சரவையில் இருக்க இருபது பேர் லிஸ்ட்டை ராகுல் காந்தி வாசிச்சிட்டாரு. ஒரு பரமாத்மா என்று தன்னைத்தானே சொல்லி கொண்டவர் தேர்தல் முடிவுக்கு பிறகு ராகுல் காந்தி அவர்கள் நீங்கள் பரமாத்மா பரமாத்மா நீங்கள் தானே நீங்கள் தானே இப்படி பேசுனீங்கன்னு சொல்லி அவரையே வசமாக சிக்க வைக்கிற மாதிரியான லிஸ்ட்டுகளையும் பட்டியல்லையும் ஏற்கனவே தேர்தலுக்கு முன்பே ஒரு லிஸ்ட்டு பட்டியலெல்லாம் வெளியிட்டார். இப்போ தேர்தலுக்கு பிறகும் தொடர்ச்சியாக இந்த மோ மோடி குறித்து லிஸ்ட்டு பட்டியல் பல்வேறு விஷயங்களை போட்டு ராகுல் காந்தி தொடர்ச்சியான நெருக்கடியை கொடுக்குறாரு. ஒரு எதிர்க்கட்சியாக செயல்படுவதுங்கிறது உண்மையில் ஒரு நல்ல அரசியல்வாதிக்கு அழகு தான். அந்த விதத்தில் ஒரு எதிர்க்கட்சிக்கான வேலையை ராகுல் காந்தி ரொம்ப சிறப்பாகவும் ஆர்வமாகவும் விடாமலும் அதை ஒரு இதை விடக்கூடாது அப்படிங்கிற அந்த அடிப்படையிலையும் தொடர்ச்சியாக செய்து கொண்டு வருகிறார். உண்மையிலே எதிர்க்கட்சியாக இருப்பதும் ஒரு மிகப்பெரிய விஷயம்தான். எதிர்க்கட்சியும் சேர்ந்து தான் ஒரு அரசை, ஒரு அரசாங்கத்தை, ஒரு நாட்டை நடத்தணும். அந்த வகையில் ரஜினிகாந்தே சொல்லியிருக்கார், வலுவான எதிர்க்கட்சி வந்துருச்சு அப்படிங்கிறாரு. வலு அது ரொம்ப நாட்டுக்கு நல்லதுங்கிறாரு. மோடிக்கு ஆதரவாளர் என்று அறியப்பட்ட ரஜினிகாந்தே அந்த விதத்தில் எல்லோரும் விரும்புகிற மாதிரி வலுவான எதிர்க்கட்சியாக இவங்க இருக்கட்டும். இந்த ஆட்சி கவிழுதோ தொடருதோ அதெல்லாம் வேற. ஆனால் இந்த ஆட்சியை நோக்கி அடிப்படையான அரசியல் அறத்துடன் கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருப்பதுங்கிறது ஒரு நல்ல எதிர்க்கட்சிக்கான கடமை, நல்ல ஊடகத்துக்கான கடமை அப்படிங்கிறத ஜீவா டுடே இந்த இடத்தில் பதிவு செய்கிறது. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.